சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது.
மாவட்டம் உத்தரவீடு முத்துராமலிங்கம் சேதுபதி அம்பலம் அவர்கள் ராஜ ராஜ கம்பீரமான ரூபத்தோடு வரவேற்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலைகளை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் சிறுமருதூர் தானிச்சா ஊரணி ஸ்ரீ நாட்டாளம்மன் திருக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு முத்துராமலிங்கம் அம்பலம் சரோஜினி தேவி அம்மாள் நினைவாக ராஜா குமாரால் நடத்தப்பட்ட வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் பல்வேறு பகுதிகளில் இருந்து 10 காளைகளும் 140 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். சீறி வந்த காளைகளை வீரர்கள் அடக்கினர். இதில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் ரொக்க பரிசும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டன. முன்னதாக மருத்துவ குழு மாடுபிடி வீரர்களை உரிய பரிசோதனை செய்து அனுமதித்தனர். 12 மாடுபிடி வீரர்களுக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டது. இதில் வடமாடு ரசிகர்கள், ஆர்வலர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கைதட்டி விசிலடித்து ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர்.
சேர்த்திடவா, எளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காளையா காளையர்களா, மாட்டு வீரர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உட்கார எந்திரிச்சுக்க, உட்கார எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்க, உட்கார. அடுத்த உட்கார மாடு வெற்றி பெற்றது. தம்பி, மாடு வெற்றி பெற்றது ஆரம்பிச்சிருவேன். கடைசி வாரி. உட்கார தம்பி, உட்கார்ந்து மாடு பிடிச்சா மாடு வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படும். சரியா? கடைசி வாரி. வாழை வாய்ப்பாட்டை நாட்டை சேர்ந்த வாழை கண்ணன் நினைவு வீரரும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெற்றுத்தரக்கூடிய சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் சிறுமருதூர் தனிச்சா ஊரணி ஸ்ரீ நாட்டாளம்மன் கோயிலினுடைய திருவிழாவை முன்னிட்டு திரு மு. முத்துராமலிங்கம் அம்பலம் மற்றும் திரு மு. சரோஜினி தேவி அம்மாள் அவர்களின் நினைவாக தொழிலதிபர் திரு மு. ராஜ்குமார் அம்பலம் அவர்களின் சார்பாக, அவர்களின் குடும்பத்தார்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் ஆட்டத்தில் பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அது பெரிய அமைதியா இருக்க. எல்லாரும் உற்சாகப்படுத்துங்க, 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 சீட்டி அடிங்க, கை தட்டுங்க. காலையும் சிறந்த காலை, வீர மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலையா காலைகளா? உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த திரு மு. ராஜ்குமார் அம்பலம் அவர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்ட
நாடு நாடு தமராக்கிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? கடைசி ஒரு நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு நேரம் கடைசி ஒரே நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா.